பொதுவாக கபத்தால் ஏற்படுகின்ற நோய்கள் சளி சார்ந்த நோய்கள் அப்படிங்கிறத மட்டும்தான் நம்ம பார்க்குறோம். ஆனால் தவறு. உடல் பருமன் முதல் கொண்டு தைராய்டு நோயுடைய செயல் மாற்றங்கள் முதல் கொண்டு ஏன் புற்றுநோயில் சில வகைகள் வரை நமக்கு ஏற்படுவதற்கு மிகப்பெரிய காரணம் நிச்சயமாக கபம் தான் சொல்லணும். நுரையீரலை உதாரணமாக எடுத்துங்க. சுருங்கி விரிந்து எவ்வளவு சுலபமாக மெலிதாக நுரையீரல் வேலை செய்கிறதோ அவ்வளவு ஆரோக்கியமாக நாம் இருக்க முடியும். அப்போது நுரையீரல் நோய்க்காக மருந்து சாப்பிட வேண்டுமா அல்லது அந்த நுரையீரல் நோயை உருவாக்கக்கூடிய கபத்துடைய சீற்றத்தை குறைப்பதற்கு மருந்து சாப்பிட வேண்டுமானா நிச்சயமாக கபத்துடைய சீற்றத்தை குறைப்பதற்கான முயற்சிகளைத்தான் நாம் செய்ய வேண்டும். அதற்கு மிகப்பெரிய அளவில் நமக்கு உதவி செய்கின்ற ஒரு அழகான அருமருந்து கபத்துடைய சீற்றத்தை குறைத்து ஆஸ்துமா சார்ந்த நோயுடைய சீற்றத்தை குறைக்க நமக்கு உதவி செய்கின்ற மருந்தாக இந்த ஆஸ்துமா நோய் தீர கஷாயத்தை நாம் சொல்லலாம்.